Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை. இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். தியானம். கடந்த சில நாட்களாக கர்த்தராகிய இயேசு மலைப்பிரசங்கத்தை மையமாக வைத்து தேவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்வதை குறித்து தியானித்து வருகின்றோம். உங்களில் எந்த மனுஷனாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே தேவனிடத்தில் ஜெபம் செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள். எனக்கு உடனடியாக பதில் தேவை என்று வேற வழிகளை தேடலாமோ? மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகின்ற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். கர்த்தராகிய இயேசுவை தவிர நமக்கு வேறொரு வழி இந்த உலகத்திலே இல்லை. நான் பாவம் செய்தேன், எனவே தேவனிடத்தில் சேர்வது எப்படி என்று மனிதர்களை நம்பி வேறு வழிகளை தேடலாமோ? பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். யாக்கோப்பின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். எனவே உயர்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் பாவிகளாக இருந்தாலும் நீதிமான்களாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசுவை பிரிந்து யாரிடத்தில் போக முடியும்? நித்திய வாழ்வு தரும் வசனம் அவரிடமே உண்டு. அவர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்போதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். ஜெபம் செய்வோம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கின தேவனே, நான் எப்போதும் எந்த வேளையிலும் உம்மை நம்பியிருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் தொடக்கம் ஐந்தாம் வசனம் வரை.